வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூணு ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து பொங்கலூர் போகிற வழியில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க சாந்தி மகால். இந்த சாந்தி மகாலுக்கு பின்புறமாக, அதாவது இந்த சாந்தி மகால்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணுங்க. போனால் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உகாயனூர் பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பொங்கலூர் ரோட்டில் இருக்கக்கூடிய சாந்தி மகால். சாந்தி மகால்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போகணும். போனால் மூணு ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சாந்தி மகாலில் இந்த வழியாக வரணுங்க. சாந்தி மகால்லேருந்து இந்த பார்த்திங்கன்னா தார் ரோடு இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. அதாவது கல்யாண மண்டபம் சாந்தி மகால் இருக்குது. Raja national matric higher secondary school, இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குதுங்க. நல்ல பெரிய ஸ்கூலுங்க. அது உள்ளே இருக்குதுங்க. போய் எடுக்க வீடியோ எடுக்கலை. இந்த ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க, ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. பாருங்கள், ரோட்டு வேலையில் நடந்துகிட்ருக்குது. அரை கிலோமீட்டர் வருங்க பார்க்கக்கூடிய பூமி இதுதாங்க பூமி. இந்த மண் ரோட மண் ரோடோட கடைசியில் பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து இந்த மண் ரோடு வருதுங்க. இந்த மண் ரோட்டில் வரணும். இந்த மண் ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. இருபத்தஞ்சு அடி மண் ரோட்டு மேலே கிழக்கு பார்த்த செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதாங்க இந்த பூமி தாங்க. பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் சைட்டு போட்டு வீடெல்லாம் இருக்குதுங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு வீடு ஆகிருக்குதுங்க. அதுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்க அப்படின்னா காட்டுக்காரர்கிட்டயே இருக்குதுங்க. பூர்வீக பூமிங்க. இடத்தோட ஓனர் காட்டுக்காரர்கிட்டயே இந்த பூமி இருக்குதுங்க. வியாபாரிகள் அட்வான்ஸ் போட்டோ நிறைவு விட்டு கல்லு கால் போட்டு அந்த ஜோல்டிங்கெல்லாம் எதுவும் பண்ணி வைக்கலிங்க. நீங்கள் டைரெக்டாக பூர்வீக பூமி இடத்துக்காரர்கிட்டயே காட்டுக்காரர்கிட்டயே நீங்கள் பேசிக்கலாம். இந்த பூமி தாங்க. சுத்தம் பண்ணாதனால உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுது. நல்ல ஒரு டோசர் விட்டு க்ளீன் பண்ணி கம்பி வேலி போட்டால் ரொம்ப லட்சணமாக பூமி இருக்குங்க. காட்டுக்காரர் அப்படியே கொடுக்குறாரு. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா வாஸ்துப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். மொத்தம் இந்த பூமி பத்து ஏக்கராங்க. பத்து ஏக்கராவில் நம்மளுக்கு மூணு ஏக்கரா மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. அதாவது இரநூறு அடி அகலம், நீளம் எழுநூற்றம்பது அடி வருங்க. கிட்டத்தட்ட மூன்றரை ஏக்கரா பக்கத்துலேயே வரலாம். அதை அளந்து நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. மூன்று மூணுலேருந்து மூன்றரை ஏக்கராக்குள்ளே வருங்க. அளந்து பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க.
மண் ரோடு எழுநூற்றம்பது அடி இருக்குதுங்க. அதாவது ரோடு பேஸ் நல்ல நீளமாக இருக்குது. இது ரொம்ப ப்ளஸ்ஸுங்க, இந்த பூமியோட ப்ளஸ்ஸுங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு நம்ம விற்கணும்னு நினச்சா கூட ஒரு ஐம்பது சென்ட் ஐம்பது சென்டாக பிரித்து கூட நம்ம விற்றுக்கலாம். எழுநூற்றம்பது அடி இருக்குதுங்க. அது இந்த பூமியோட ப்ளஸ்ஸுங்க. செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி, பூர்வீக பூமி, ஓனர்கிட்டே இருக்குதுங்க. எந்த வியாபாரியும் அட்வான்ஸ் எல்லாம் போட்டு கல் கால் போட்டு நிறைவேலாம் வைக்கலிங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் பொண்ணான கையில் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. சேனலுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த பூமி பல்லடத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலுங்க பல்லடத்துலேருந்து. இந்த பூமிக்கு இடத்தோட ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை தொண்ணூறு லட்சம். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.